Next activity is drama. The incident is taken from Veerapandiya Kattabomman and is created just for a fun. For this, I invite Sri Prabhu and Sri T. Govindraj.
நீர்தான் கரும்பு இனப்பெருக்க ஊழியரோ?
ம், நீர்தான் ஏ ஒன் கடை உரிமையாளரோ?
ஏது வெகு தூரம் வந்து விட்டீர்?
நட்பு விரும்பி அழைத்ததாக அறிகிறேன். அதையே விரும்பி நானும் வந்துள்ளேன்.
நட்பு வேண்டும், ஆனால் அதற்கேற்ற நடத்தை இல்லையே உம்மிடம்.
கற்றுக் கொடுக்கும் இனம் தமிழினம், கற்றுக் கொடுக்க முயற்சிப்பது அறிவீனம்.
கரும்பு விதைகளை வாங்கி சென்ற நீர் இன்னும் பில் செட்டில் செய்யவில்லையே.
நீங்கள் கொடுத்த விதைகள் தரமற்றது, போலி விதைகள், கரும்பு இனப்பெருக்க நிறுவன விதைகள் அல்ல. அதற்கு பணம் தர இயலாது.
இருமாப்பு இன்னும் ஒழியவில்லை உம்மிடம்.
எல்லாம் உடன் பிறந்தவை, ஒழியாது.
உன் மீது குற்றம் சுமத்துகிறேன்.
என்னவென்று?
எடுத்துரைத்தால் கணக்கில் அடங்காது.
எண்ணிக்கை தெரியாத குற்றம்.
எனக்கா இன்னைக்கு தெரியவில்லை? அகம் பிடித்தவனே, சொல்கிறேன் கேள். உன் நிலத்தில் விளையும் கரும்பினை நீ முறையாக நடவில்லை, சரியாக கவனிக்கவில்லை, நீர் பாய்ச்சவில்லை, உரமிடவில்லை, களை எடுக்கவில்லை.
ஹ ஹ ஹ ஹ. கவனிப்பு, முறை, உரம். வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது. முறையாக கவனிக்க என்ன இருக்கிறது உம்மிடம்? எங்களோடு வயலுக்கு வந்தாயா? நீர் பாய்ச்சி நடுவயல் நிறைய கண்டாயா? நாங்கள் உரமிடவில்லை என்று கண்டாயா? கழனிவாழ் உழவருக்கு கஞ்சி கலயம் கொடுத்தாயா? இரவு பகல் பாராது உழைத்த கூலியாட்களுக்கு உணவிட்டாயா? எதற்கு கேட்கிறாய் பணம்? யாரை கேட்கிறாய் செட்டில்மெண்ட்? வியர்வை சிந்தி உழைக்கும் நாங்கள் விவசாய கூட்டம். பரங்கீரின் உடலையும் போரடித்து தலைதனை கரும்பு பயிராய் குவித்து விடுவோம், ஜாக்கிரதை.
காலம் கடந்து விட்டதால் உன்னை கையோடு அழைத்து ஒரு ஆள் அனுப்பினேனே.
அப்படியா? ஹ ஹ ஹ ஹ. பலே, நீ அனுப்பிய ஆள் மிகவும் புத்திசாலி. என்னை அழைத்து வரும் நோக்கத்தோடு யாரும் தலை காட்டியதில்லை அந்த பக்கம். எங்களுடைய பெருமை தெரிந்தவன் அவன். இது போன்ற கடிதத்தை எழுதவும் இதுவரை எவனுக்கும் துணிவு பிறந்ததில்லை. இனி எழுதிவிட்டதாக என் முன்னே கூறிய உன்னை விட்டு வைப்பது என் குற்றம். துடிக்கிறது என் மீசை, அடக்கு அடக்கு என நட்பு நாடி வந்த உறவு முறை தடுக்கிறது.
நான் மீசையை முறுக்குகிறாயா? உன் மீது புகார் செய்ய போகிறேன்.
என்ன புகாரா? செய்துவிடு பார்க்கலாம். ஆ, மானம் அழிந்து விடவில்லையாடா மரத்தமிழனுக்கு. விளையாத விதைகளுக்கு உனக்கு பணம் தர இயலாது. செய்வதை செய்து கொள், பார்த்து விடுகிறேன் ஒரு கை.
Thank you all.
Thank you, thank you.
Thank you, Sri Prabhu and Sri Govindraj, for your nice acting.